வணக்கம் நண்பர்களே. ஒரு சிம்பிளாக ஒரு பேண்ட் கட்டிங் வந்து ஏற்கனவே வந்து அதனுடைய ஃப்ரண்ட் பார்ட்டு பார்த்தோம். இப்போது அதனுடைய பேக் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணணும். ஸோ ஒரு பாடியினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அந்த பாடிக்கு தகுந்த மாதிரியே அந்த பேண்ட்டினுடைய வாட்டம் எல்லாமே இருக்கணும். அந்த பொசிஷன் எல்லாமே பாடி எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து நம்ம பேண்ட்டு கட் பண்ண பேண்ட் வந்து ஃப்ரண்ட் ஆகட்டும் பேக் பார்ட் வெட்டும்போது தான் அதை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அந்த பேக் பார்ட்டினுடைய பொசிஷன் இடுப்புக்கும் சீட்டுக்குமான வித்தியாசம் எவ்வளவு இருக்கோ அந்த வித்தியாசத்தை பொறுத்து தான் அந்த பாடியினுடைய அமைப்புங்கிறது வந்து மாறும். இப்போ உதாரணமாக இருக்கக்கூடிய அளவு என்பது அப்படின்னா இடுப்பு எவ்வளவு இருக்கோ அதில் இருந்து 6 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி சீட் இருக்கணும். இப்போ 30 இன்ச்சு இடுப்புனா 36 இன்ச்சு சீட் இருக்கணும். அதுவே வந்து 32 இன்ச்சு இடுப்புனா 38 இன்ச்சு சீட்டு இருக்கணும். ஆனால் கஸ்டமர் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. ஸோ இந்த வித்தியாசம் வந்து இப்போ 30 இன்ச்சு சீட்டு இருக்கிறவங்களுக்கு 36 இருக்க வேண்டிய இடத்துல 34 இருக்கும், 33 இருக்கும், 35 இருக்கும். அதுவே 38 37 கூட வரலாம். ஸோ அப்போ இந்த வித்தியாசம் வரும்போது தான் அந்த பாடியினுடைய அமைப்பு வந்து மாறும். அப்போ அந்த அமைப்பு என்ன ப்ளஸ் ஆகிருக்கா மைனஸ் ஆகிருக்கா, அப்போ அதிகமானால் அவங்களுடைய அந்த பின் பேக் ஷேப்பு எப்படி இருக்கும், கம்மியானால் அப்போ அந்த சீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும். அப்போது நம்மளே லேசாக நீங்களே இமேஜினேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். தேவையை விட அந்த 6 இன்ச்சை விட அதிகமாச்சு அப்படின்னா பின்பாகம் சதைப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே வந்து தேவையை விட 36 30 இடுப்புக்கு 36 சீட்டு இருக்க வேண்டிய இடத்துல 34 ஆச்சு அப்படின்னா சீட்டினுடைய அமைப்பு சதைப்பற்று கம்மியாக இருக்கும். அதாவது சப்பை புட்டம் பெருத்த புற்றம் அப்படின்னு சொல்லி வந்து அந்த சீட்டுக்கு சொல்லுவாங்க. அப்போது அந்த அமைப்பு மாறக்கூடிய அந்த பொசிஷனை வந்து பேண்ட்டோட பேக் கட்டிங் பண்ணும்போது அங்கே தெரியும். அந்த உடல் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பார்ட்டு பேக் பார்ட் வந்து வரும். ஸோ அப்படி ஒரு தெளிவான ஒரு இதை வந்து இன்றைக்கி இந்த இதில் பார்ப்போம். புதிதாக பழகுபவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட் இது. பேக் கட்டிங் எப்படின்னு இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் கட்டிங் வந்து பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் இப்படி போட்ட உடனே இந்த சென்ட்ரு க்ரீஸ் லைன், இந்த க்ரீஸ் லைன்லேருந்து இங்கே துணியோட எண்டுலேருந்து இங்கேருந்து வச்சு இந்த சென்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அதே 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு பாட்டத்தில் இருக்கான்னு பார்க்கணும். இங்கேயும் 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அப்போ இந்த துணியினுடைய வியூ வந்து ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஃப்ரண்ட்டு வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு முதல்ல இங்கே சீட் மார்க் பண்ணணும். இந்த சீட்டினுடைய மார்க்கை இங்கே பண்ணிக்கணும். சீட்டு ப்ளஸ் ஃபோர்க் லைனையும் இங்கே பண்ணிக்கணும். இங்கே இந்த ஃபோர்க்கினுடைய தையல் தும்பு பிடிக்கிறது. இங்கே தையல் நம்ம அடிப்போம் இல்லையா, இங்கேருந்து ஜிப்பு ஸ்டிச் பண்ணக்கூடிய இந்த தையல் வந்து இங்கே ஸ்டிச் பண்ணக்கூடிய தையல்.
இந்த தையலுக்கு நேராக இங்கே 12ல் ஒரு பாகம் இந்த சீட் லைன்லேருந்து இந்த ஸ்கேலை அப்படி வைக்கணும். அப்போது உங்களுக்கு அந்த வாட்டம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே கரெக்டாக வச்சுட்டு இந்த லைனை ஃபஸ்ட் லைன் இப்படி எடுக்கணும். இங்கேருந்து 3/4 இன்ச்சு மேலே தள்ளி எக்ஸ்ட்ரா தையல் தும்பு இங்கே வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி இங்கே தையல் தும்பு வச்ச அளவு தான் வந்து இங்கே இதை கிராஸ் பண்ணிக்கணும். இந்த சென்டரில் இருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். அதே லைனை வந்து பாட்டத்துலேயும் எடுத்துக்கணும். உள்கால் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து அதே மாதிரி. ஸோ இந்த 3 லைன்லையும் எடுத்துடணும். இப்போ கீழே வந்து 1.25 இன்ச்சு இங்கேருந்து. ஸோ இங்கேருந்து 1.25 இன்ச்சு. இப்போ பாட்டம் 14 இன்ச்சு இங்கே stitching, இங்கே stitching க்கு. இப்போ இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இந்த 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டை அப்படியே இங்கே எடுத்து வச்சிங்கன்னா இந்த 14 இன்ச்சில் இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே 14 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இங்கே 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 14 இன்ச்சு பாட்டம் கரெக்டாக வந்துடும். அதுக்கு தான் இங்கே 1.25 இன்ச்சு வைக்கிறது. இங்கேருந்து ஒரு பாயிண்ட்டு சேர்த்து இங்கே வச்சுக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம 12 இன்ச்சு வச்சோம். ஸோ 12 இன்ச்சுக்கு நம்ம இங்கே வச்சோம். இதில் சைடில் கட்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது இல்லையா, அது எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக இங்கே பார்க்கணும். அந்த கம்மியானதை இங்கே இந்த 12 இன்ச்சு இங்கே வச்சிடணும். ஸோ இப்போது சீட்டினுடைய அளவு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கம்மியாக இருக்குது. இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து 38 இன்ச்சு, 9.5 ப்ளஸ் 10.5, 10.25 இன்ச்சு இருக்கணும். ஸோ 10.25க்கு 9.75 தான் இருக்குது. அப்போ இங்கே அரை இன்ச்சு ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு. அந்த அரை இன்ச்சு நம்ம பேக்கில் தான் வைப்போம். ஸோ அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அந்த அரை இன்ச்சு இதில் பாதி ஒரு 1/4 இன்ச்சு இங்கே எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பொசிஷனை வந்து இப்போ இந்த இடத்த இங்கேருந்து எடுக்கணும். ஸோ அப்போ நம்ம இங்கேருந்து இந்த ஷேப்பை மேலே இங்கேருந்து கொண்டு போகணும். அப்போ இங்கே இதிலேருந்து ஸ்ட்ரைட் லைன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட் லைனை அப்படி எடுத்துகிட்டு அந்த ஸ்ட்ரைட் லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த முட்டினுடைய இடத்துல இருந்து இங்கேருந்து இதை இப்படி கொண்டு போய் இதில் சேர்த்துடணும். இப்போ இது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைன் இதில் வந்துடும். இந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு நேராக இந்த பொசிஷன் வந்து இங்கே இந்த ஸ்ட்ரைட் லைனில் அப்படி போய் சேர்ந்துடும். இங்கேருந்து அதே ஷேப்பை இந்த ஸ்கேலினுடைய பெண்டு கீழே கம்மியாக இருக்கிற பகுதிக்கு நேராக வச்சுட்டு இங்கேருந்து வச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப் கரெக்டாக வரும். இந்த லைனுக்கு நேராக வைக்கும்போது இங்கேருந்து எடுக்கிற பொசிஷன் வச்சிங்கன்னா அது எங்கே வருதோ அந்த பொசிஷனை அப்படியே இங்கேருந்து இப்படி எடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு எளிமையாக வந்து இருக்கும். சிம்பிள் மெத்தட் இது. இப்போ அதே இது இங்கேருந்து இது சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெடிமேட் ஸ்டைலில் வெட்டும்போது இந்த சென்டரை இங்கே எடுத்துகிட்டு இப்போ ஃபோர்க்கினுடைய அகலம் இங்கே 2 இன்ச்சு, அந்த 2 இன்ச்சு இங்கே 2 இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு வந்து 35, 8.75 1, 9.75. ஸோ இங்கே 9.5 இன்ச்சு வருது இல்லையா? இப்போது இந்த ஃபோர்க்கினுடைய அகலத்தை விட ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு இங்கே சேர்த்து வச்சுக்கலாம். அப்போது 2 ப்ளஸ் நம்ம 2 இன்ச்சு ஃபோர்க் வச்சுருக்கோம், இங்கேருந்து 2.5 இன்ச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ இங்கேருந்து 8 ப்ளஸ் 1 35, 8.75 ப்ளஸ் 9.75 இங்கே வந்துடும். அப்போது தையல் தும்பு இந்த பக்கம் தள்ளி வச்சுக்கணும். அப்படி எடுத்தும் எடுக்கலாம். சிம்பிளாக எடுக்கும்போது அதுவும் ஓரளவுக்கு கரெக்டாக நம்ம எடுக்கணுங்கிறது இந்த ஃபார்முலா. இங்கேருந்து எடுத்து இங்கே எடுத்துகிட்டு இப்போ இங்கே 9.75, 8.75 ப்ளஸ் 1 9.75 ப்ளஸ்ஸு டாட்டுக்கு சேர்த்துட்டோம். சைடில் தையலுக்கு பிடிக்கக்கூடிய அளவு இங்கே, அந்த தையல் வைக்கிற அளவை இங்கே எடுத்துக்கணும். ஸோ இதை இங்கேருந்து இப்படி எடுத்துக்கலாம். கரெக்டான மெத்தடுங்கிறது இது, இப்படி எடுத்துக்கிறது. இப்போ இது உங்களுக்கு தையல் தும்பு, அந்த தையல் தும்புனுடைய அளவு இங்கே அப்படியே கிடச்சிரும். ஸோ இப்போது இங்கேருந்து இடுப்பு 8.75, டாட்டுக்கு 1 இன்ச்சு, 9.75, கரெக்டாக 9.75 இருக்குது இந்த இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே எக்ஸஸாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போது இந்த ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு, இந்த முட்டியிலேருந்து இங்கே ஹைட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். சிம்பிளாக நார்மலாக எல்லாருமே இந்த பேண்ட்டை கட் பண்ண உடனே இந்த பேக் இருக்கிற அளவுக்கு இப்படி வந்து ஃப்ரண்ட் இப்படி வெட்டிடுவாங்க, லேசாக அப்படி வச்சுட்டு இப்படி வெட்டிடுவாங்க. அப்படி வெட்டும்போது அந்த பாடியினுடைய ஷேப் அவுட் ஆயிரும். அப்போ அதை கரெக்டாக கொண்டு வர்றதுக்கான ஃபார்முலா தான் இது. ஸோ அதையே நீங்கள் ஷார்ட்டாக சிம்பிளாக பண்ணும்போது நான் அந்த சீட்டோட அளவு இங்கே கம்மியாக, ஃப்ரண்ட்டு கம்மியாக இருக்க இடத்த இங்கே எடுத்துகிட்டு சீட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ஒரு காலஞ்சு இங்கே எடுத்து நீங்கள் கொண்டு போனாலும் பெரிய வித்தியாசம் வராது. அந்த பாடியினுடைய ஷேப் அவுட் ஆகாமல் கரெக்டாக கிடச்சிரும். ஸோ அதை எடுக்கக்கூடிய ஃபார்முலா இது. சிம்பிளாக செஞ்சாலும் இந்த முறையிலையும் செஞ்சுக்கலாம். நான் கரெக்டாக பண்ணுறதா இருந்தால் இந்த வழியில் அழுத்து இங்கேருந்து ஃபோர்க் அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து இடுப்பு அளவு எடுத்திங்கன்னா அந்த பொசிஷனும் கரெக்டாக கிடச்சிரும். பாடியோட ஷேப் வந்து அவுட் ஆகாமல். இப்போ தொடையினுடைய லூஸ் 24.5. ஃப்ரண்ட்டு இங்கே stitching பண்ணிடுவோம், இங்கே சைடில் ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்போ 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டை இப்போ 24.5 இங்கே சைடில் தையல் பிடிச்சிருவோம். இந்த தையலினுடைய அளவுக்கு இந்த 24.5 இங்கே தையல் பிடிக்கிற இடத்துல கரெக்டாக வைக்கணும். இங்கே 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு stitching க்கானது. இப்போ தொடையினுடைய லூஸும் கரெக்டாக கிடச்சிரும். இப்போது கீழே இருந்து முட்டி வரைக்கும் இந்த லைன் எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த பக்கம் இந்த ஷேப்பு கரெக்டாக எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துடலாம். ஸோ இப்போது இந்த லைனில் இதை எடுத்துகிட்டு லைட்டாக இந்த ஷேப் கொடுத்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப்பில் இங்கே இந்த லைன் எடுத்துகிட்டு இங்கே 38 இன்ச்சு சீட்டு 10.5க்கு இங்கே அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. இப்போது பேக்கில் வைக்கும்போது வந்து 38 டிவைடட் பை 4 9.5 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு 10.5. அந்த 10.5 வந்து இங்கே சைடுலேருந்தே கரெக்டான இடத்துலேருந்தே 10.5 ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு நம்மளுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் பத்தாமல் இருந்த அரை இன்ச்சு இங்கே வச்சிடணும். அப்போ சீட்டோட ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இடுப்பினுடைய இடம் இங்கே இருக்குது. இப்போது இந்த சைடு ஃப்ரண்ட்டினுடைய உயரத்தை வந்து அளக்கணும். இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்க அப்படின்னா 22.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அந்த 21.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு அதே மாதிரி பேக்கில் இங்கே வைக்கணும். அந்த லைன்லேயே வச்சு அதே 21.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கணும் சைடில். இப்போ இதான் வந்து சைடு இடுப்பினுடைய கட்டிக்கு இடம் வந்து இது. இப்போது இந்த சென்டரில் இருந்து இங்கேருந்து இந்த கிராஸ் அளக்கணும். இப்போ 21.75 இங்கேருந்து இருக்குது, 22.75. ஸோ இந்த 22.75 இந்த லைனுக்கு நேராக வைக்கணும். 22.75 இந்த லைனுக்கு நேராக வருது, ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போது இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் இங்கே எடுத்த லைன்லேருந்து இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துடணும். அப்போ இந்த பேண்ட்டுக்கு தேவையான ரேசிங் எவ்வளவோ, இந்த ரேசிங் எவ்வளோ தேவையோ அது நீங்கள் இப்படி எடுக்கும்போது கரெக்டாக அங்கே கிடச்சிரும். அப்போ தேவையான அந்த பாடிக்கு தேவையான சர்க்கிளும் அங்கே கரெக்டாக வந்துடும். இப்போது இது இடுப்பினுடைய இடம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் கொடுக்கணும் லைட்டாக. அப்போ பேண்ட்டோட அந்த பாடியினுடைய ஷேப் வந்து இங்கே கரெக்டாக கிடச்சிரும். ஸோ இப்போ இங்கே அந்த ரவுண்டு வந்து இந்த 12ல் ஒரு பாகம் அந்த சீட்டினுடைய இடத்துலேருந்து கரெக்டாக இங்கே இந்த லைனில் வந்து கனெக்ட் பண்ணிடணும். இப்படி பண்ணிட்டோம்னா கரெக்டாக இங்கேருந்து அது கரெக்டாக போயிடும். இப்போ பேண்ட்டோட சர்க்கிள் ரவுண்டு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ கட் பாக்கெட்டுக்கு மார்க் பண்ணிடலாம். கட் பாக்கெட்டுக்கு இங்கேருந்து இந்த ஸ்டாண்டர்டு ஒரு 3 இன்ச்சு, அந்த 3 இன்ச்சுக்கு நேராக இங்கேருந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டிங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி கட் பாக்கெட்டினுடைய இடம். இப்போ சைடில் இருந்து 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. பேண்ட்டு இடுப்பு அளவை பொறுத்து இங்கே 2.5 இன்ச்சு 2.25 இன்ச்சு இப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்போது இங்கேருந்து 2.5 வச்சுருக்கோம். கட் பாக்கெட் வந்து ஒரு 4.5 இன்ச்சு வச்சுருக்கோம். இது ரெண்டுக்கும் சென்ட்ரு 2.25. இப்போ இதுதான் டாட்டினுடைய சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இடுப்பில் வந்து 1 இன்ச்சு டாட்டுக்கு வச்சதை இதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிடணும். இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு. அப்போ டாட்டினுடைய அளவு இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து பேக்கினுடைய மார்க்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போது இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இந்த டாட்டுக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது இடுப்பினுடைய அளவு tailor டாட் பிடிக்கும்போது முன்முன் வந்துடக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக வந்து இருக்கும். இங்கே உங்களுக்கு தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணுமோ ஒரு 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து வச்சோம்னா வந்து நிறையா உள்ள துணி இருந்துகிட்ருக்கும். இதை அதே ஷேப்பில் இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த தும்பு தேவையான அளவுக்கு நம்ம இங்கேருந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே எக்ஸ்ட்ரா லைன் விட்ருக்கோம், அதில் இப்படி கட் பண்ணிடலாம். இந்த சைடு வந்து மேலே வந்து கொஞ்சம் துணி ஜாஸ்தியாக அப்படி விட்டுறலாம். ரெண்டாவது உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரி லூஸ் கூட்டணும் குறைக்கணும் அப்படின்னா இந்த துணியை வந்து இப்படி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அது போக அயன் பண்ணும்போது இந்த துணி எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிட்டோம்னா பேண்ட்டை அயன் பண்ணும்போது உள்ள பீஸ் வகுந்து விட்டு தேய்க்கும் போது நீட்டாக இருக்கும். பேண்ட்டோட ஃபினிஷிங் வந்து அவங்க வாஷ் பண்ணதுக்கப்புறமா அயன் பண்ணுறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இங்கேருந்து இந்த கிராஸ் பாக்கெட் ஓப்பன் ஆகிறது, இந்த ரிங்கிள்ஸ் ஃப்ரண்ட்டில் வந்து ஜிப்புக்கிட்ட ரிங்கிள்ஸ் வர்றது அந்த மாதிரி எதுவுமே வந்து வராது, நீட்டாக இருக்கும்.
இப்போ பேண்ட் கட்டிங் வந்து நீட்டாக முடிஞ்சிருச்சு பேக்கு. இப்போது இந்த பேக் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடிக்கு வந்து என்ன பொசிஷன் வரணுமோ அவங்க சீட்டினுடைய பொசிஷன் எப்படி இருக்கோ இடுப்பில் இருந்து அந்த வாட்டம் வந்து கரெக்டாக கிடச்சிரும். அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ பேண்ட்டு கட் பண்ணும்போது இந்த நெடுங்கால் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கிள்ஸ் இருக்காது. தேவையில்லாத பெண்டெல்லாம் இதில் வந்து கொடுக்கக்கூடாது. இங்கே நிறைய ஃப்ரண்ட் தட்டில் வந்து ஃப்ரண்ட் தட்டு கட்டிங் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து பெண்டு வந்து இப்படி இந்த பெண்டை வந்து நிறைய உள் பெண்டு இப்படி கொடுத்துடக்கூடாது. இப்படி நிறைய உள் பெண்டு வந்துருச்சுன்னு சொன்னாலே இங்கே இந்த பேண்ட் வந்து சைடில் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ புதுசாக பழகக்கூடியவங்க எல்லாமே வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே பேண்ட்டு கட் பண்ணிடலாம். ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து முயற்சி பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.